பிரியமானவர்களே, இன்றைக்கான தேவ வார்த்தை அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். அவர்கள் மறுதலித்து இருந்த இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இன்று இயேசு சாமி இந்த வார்த்தையின் வழியாக உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் மறுதலித்த மோசேயை கொலைகாரன் என்று அவர் மேல் குற்றம் சாட்டி அவரை அற்பமாய் பார்த்த அந்த ஜனங்களுக்கு முன்பாக இயேசு சாமி மோசேயை வெறுக்காதபடி அதே ஜனங்களுக்கு முன்பாக அவனை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தி ஆண்டவர் அவரை வெறுக்காதபடி அவருடைய கையினாலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியாய் ஆண்டவர் அனுகிரகம் பண்ணினார் என்று இன்று இந்த வசனத்தோடு உங்களோடு பேசுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் ஏசாமி விட்டு மறுதலித்து தூரம் போன நிலைமையிலே நீங்கள் காணப்படலாம். நான் பாவம் பண்ணிவிட்டேன், ஏசாமி என்னை ஏற்றுக்கொள்வாரா, என் எல்லா ஜனங்களும் என்னை வெறுக்கிறார்களே என்று நீங்கள் காணப்படலாம். இயேசு சாமி இன்று உங்களை வெறுக்கவில்லை என்று பேசுகிறார். இந்த மோசேயை ஜனங்களுக்கும் முன்பாக ஏற்றுக்கொண்டு உயர்த்தின தெய்வம் இன்று உங்களையும் ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய பிள்ளையாக உங்களை கொண்டு அற்புதங்களை அடையாளங்களை செய்து பெரிய காரியங்களை ஆண்டவர் உங்களை கொண்டு செய்வேன் என்று இன்று உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஏசாமிட்ட மறுபடியும் அவர் அன்புக்குள் வாங்க, ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். God bless you.